Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தின் முதல் நாள் ஜெப நாள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடிகாரம் ஓடாமல் இருக்கலாம், அதற்காக காலம் நின்று விடாது. காலம் ஒரு புகையைப் போல பறந்து போய் கொண்டே தான் இருக்கிறது. நாம் செயல்பட்டாலும் படாவிட்டாலும், காலத்தில் அருமை புரிந்து அதை பிரயோஜனப்படுத்தி கொண்டாலும் அல்லது அசட்டையாய் சோம்பேறியாய் இருந்தாலும் சரி, அது யாருக்காகவும் நிற்பதில்லை. சீராக அது போய்கொண்டே தான் இருக்கிறது. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. கொலோசெயர் 4:5. காலத்தை நாம் லாபமாக்கி கொள்ள வேண்டும். எப்படி? காலத்தை உண்டாக்கினவரே, நமக்கு வாழ அந்த பூமியிலே அனுமதி தந்தவரே, காலத்தை மாற்ற வல்லமை உள்ளவரே, ஆம், கர்த்தரை உயர்த்தி பிடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவரை உயர்த்தி பிடிக்க பிடிக்க நாம் வாழ்வோம். அவரிடம் கிட்டி சேர்வீர்கள், வாழ்வீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவரிடம் வாருங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். அவரை நோக்கி பாருங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்றுதான் வேதம் உற்சாகப்படுத்துகிறது. எப்படி? இதுவரை செய்த நன்மைகளுக்காக நம்மை ரட்சித்தாரே, அதற்கு ஸ்தோத்திரம் சொல்லி அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வேதத்தில் எடுத்து எடுத்து சொல்லி சொல்லி முழு மனதோட தூக்கி பிடிக்க வேண்டும். மனிதர்களை தூக்கி பிடிக்கிறோம் அல்லவா, ஏதாவது நடக்கும் என்று அதெல்லாம் விட்டு விடுவோம். இதுதான் அவரை நோக்கி பார்ப்பது. அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். சங்கீதம் 34:5. இப்படி காலை முதல் மாலை வரை இதே செய்து கொண்டிருக்க வேண்டுமா? அர்த்தம் அப்படி அல்ல. அவரது பிரசன்னத்தில் நீங்கள் எவ்வளவு நேரம் இருக்கும்போது, நீங்கள் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறீர்களோ, தேவ கிருபை உங்களையும் என்னையும் நிரப்புகிறது, தெளிவு பிறக்கிறது. அன்றைய செய்ய வேண்டிய வேலைகளுக்கு சரீர பலன், ஆத்தும பலன் உண்டாகிறது. பின் நாம் அவருக்கு பிரியமாய் அவருக்காக அந்த வேலைகளை செய்ய வேண்டும். அது வீட்டு வேலையோ எந்த வேலையோ அவருக்காக. இயேசு பார்க்கிறார், இயேசு செய்ய சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான். சம்பளம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ பிரைவேட்டோ அதை பற்றி இல்லை. சம்பளம் அவரிடமிருந்து வரும். அவருடைய நாமத்தில் சகாயம் இருக்கிறது. சகாயம் செய்பவர் அவர். இதுவரை அவரை நோக்கி பார்த்தலில் ஒன்று, அவரை தூக்கி பிடித்தல். அப்பா சரியாக செய்கிறேனா அப்படி என்று கேட்பது கூட அவரை நோக்கி பார்த்து, சரியாக செய்து முடிக்கும் போது நன்றி அப்பா என்று சொல்கிறோம் அல்லவா, இதுவும் அவரை நோக்கி பார்த்தலாம். நம்மை உரசி பார்ப்பதற்கென்றே பிசாசு சில நபர்களை ஏற்படுத்தி அனுப்புவான். எதற்கு? அவரை நோக்கி பார்க்கக்கூடாது என்பதற்காக, ட்ராக் மாற்றுவதற்காக. ஆண்டவருடன் நெருங்கி செல்ல செல்ல பிசாசு கைகால் ஓடாது, அவன் விடமாட்டான். இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய போராட்டம் மனிதர்களோடு அல்ல, இரத்தத்தோடு அல்ல, மாமிசத்தோடு அல்ல, வான மண்டலங்கள் பொல்லாத ஆவிகளோடு. யார் இடம் கொடுக்கிறார்களோ அவர் செய்கிறார்கள், அவ்வளவுதான். அவர்கள் மேல் சொல்லி பிரயோஜனம் இல்லை.
அப்போதும் அமைதியாக பொறுமையாக இருந்து அவர்களது உள்நோக்கங்களை அறிந்து கொண்டு பதில் சொல்ல வேண்டியவர்களுக்கு பதில் சொல்லி ஆவியான துணை கொண்டு சொல்லிவிட்டு மௌனமாக இருக்க வேண்டிய சமயத்தில் மௌனமாகவே இருந்து நம் சொந்த வேலையில் சுணக்கம் இல்லாமல் அவர்கள் நம் ட்ராக்கில் நுழைய அனுமதிக்காமல் நம் வேலையை செய்கிறோமே, இதுவும் அவரை நோக்கி பார்த்தலாம். பிசாசு நம் வாழ்வில் தலையிடும் போதெல்லாம் அவன் எதிர்பார்ப்பது ஒன்று நடக்கக்கூடாது. கோவப்படுவான், ரோஷப்படுவான், ஆர்கியூ பண்ணுவான், விளக்கம் கொடுப்பான், சோர்ந்து போவான், வேலையை செய்யாமல் விட்டு விடுவான், புலம்புவான், இப்படியெல்லாம் அவன் எதிர்பார்ப்பான். அவன் எதிர்பார்ப்பு ஒன்றும் நடக்கக்கூடாது. நம் ரியாக்ஷன் காட்டக்கூடாது. அவன் முகத்தில் கரியை பூச வேண்டும். இதுவும் கர்த்தரை நோக்கி பார்த்தலாம். இப்படி தொடர்ந்து நடந்தால் கர்த்தர் நம்மை பார்த்து சபாஷ் என்பார். காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறோம் அல்லவா? லாபம் உண்டாக்கி கொண்டிருக்கோம். எப்பொழுது பொறுப்பை கையில் எடுக்கிறோமோ நம்ம லாபம் உண்டாக்குறவர்கள். ஆம், நாம் தான் தேவ பார்வையில் உள்ளவர்கள். உள்ளவனுக்கு அதிகம் கொடு என்று கட்டளையிடுவார். நாம போய் தொங்கிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. நமக்கு செய்ய செய்ய வேண்டிய செய்தால் போதும், தானாக எல்லாம் வந்து சேரும். இதுதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், மற்ற யாவும் கூட கொடுக்கப்படும். இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டால் எல்லா காலமும் எல்லா நேரமும் சரியானதே. வாருங்கள், நாம் அவர் ஒன்று சேர்ந்து நாம் அவரை துதிப்போம். இம்மட்டும் வழி நடத்தி வந்தாரே, ஸ்தோத்திரம் செலுத்துவோம். நாம் துதிக்க துதிக்கத்தான் கிருபை பெருகும். தகப்பனை இம்மட்டும் காத்தவரே, போஷித்தவரே, வழி நடத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ இக்கட்டுகள் ஆச்சரியமாய் விடுதலை கொடுத்தீர். இது எப்படி சமாளிக்க போகிறோம் என்று தயங்கி நின்றபோது, ஏன் நீ சமாளிக்க வேண்டும், நீ சாதித்து காட்டுவாய் என்று தோல்வி என்ற நிலையிலிருந்து தூக்கி எடுத்து ஞானமாய் பேச வைத்து செயல்பட வைத்து வெற்றியாய் காரியங்களை நடப்பித்தீரே, நன்றி அப்பா. உம்மிடம் நெருங்கி வர முடியாமல் நிலைத்திருக்க முடியாமல் இந்த தடைகளை நீக்கி எங்கள் ஜெப வாழ்வு ஆவிக்குரிய வாழ்வை செழிக்க செய்தீரே, நன்றி அப்பா. தேவைகளை ஆச்சரியமாய் சந்தித்தீரே, நன்றி அப்பா. குடும்பத்தில் சமாதானத்தை கட்டளையிட்டீரே, நன்றி அப்பா. கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கும் வாக்கு சங்கீதம் 33:9, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அல்லேலூயா. இந்த வாக்கை வைத்து நாம் யாவரும் ஒன்று கூடி ஜெபிக்க போகிறோம். அதற்கு முன்னால், நிறைவு செய்வதற்கு முன்னால், ஜெபிப்பதற்கு முன்னால் உங்களை யாவரையும் கேட்டுக்கொள்வது, உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தில் அடியாளை நினைத்து எனக்காகவும் இந்த ஊழியத்திற்காகவும் ஒரு வார்த்தை சொல்லி ஜெபியுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் அன்பின் Rajakohilam ஜெபிக்கலாம். தகப்பனே, நீ நிறைவானவர், நீ நிறைவானவர், நிறைவானவர், எங்களை நீ நிரப்பி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த செய்தியை தொடர்ந்து எந்தெந்த நாடுகளில் கேட்டாலும் சரி, அத்தனை தமிழ் தெரிந்தவர்கள், தமிழ் புரிந்தவர்கள், தமிழர்கள் எங்கிருந்து கேட்டாலும் சரி, கர்த்தாவே, குவைத்தில் ஒரு கூட்ட குடும்ப தமிழ் குடும்பங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், யூகேயில் கேட்கிறார்கள், எல்லா நாடுகளும் கேட்கிறார்கள். எல்லாருக்காகவும் நாங்கள் வருகிறோம். குடும்ப சமாதானம் உண்டாகட்டும். யாரெல்லாம் இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வருகிறார்களோ, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை நீங்கி போகட்டும். பெற்றோர் பிள்ளைகளுக்கு பிரிவினை நீங்கி போகட்டும். வெளியே போன பிள்ளை வீடு தேடி வருவானாக சுவாமி. ஸ்தோத்திரம். அந்தந்த குடும்பத்தில் சமாதானம் உண்டாவதாக. நோய் வியாதி வெகு காலமாக படுத்திருக்க படுக்கையை மாற்றி போடுவீராக. டாக்டருடைய கண்களுக்கு தயவு கிடைக்கட்டும். ஒரு தண்ணி குடிச்சா கூட அது மருந்தாக மாறட்டும் சுவாமி. ஸ்தோத்திரம். அதுவே போதும் என்று நீ சொல்லுவீராக. வியாதிகள் நீங்கட்டும் ஐயா. ஸ்தோத்திரிக்கிறோம். செழிப்பு வீடுகளை உண்டாகட்டும். மீதம் எடுக்கும் கிருபை உண்டாகட்டும். வீண் செலவுகளை தவிர்த்து அவர்களுக்கு மீதம் எடுக்கும் ஞானத்தை தருவீராக சுவாமி. ஸ்தோத்திரம். யாரெல்லாம் பிசினஸ் பண்ணுகிறார்களோ, வேலை செய்கிறார்களோ, ப்ராஜெக்டில் இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த மாதத்திலிருந்து நல்ல முன்னேற்றம் இருக்கட்டும் சுவாமி. எமக்கு ஸ்தோத்திரம். திருமண வயது வந்து இன்னும் திருமணம் நடக்காதவர்கள், திருமணம் நடக்குமா இனி நடக்குமா என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு அப்பா ஆச்சரியமாய் அற்புதமாய் நீர் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தியிருக்கிற அந்த விலா எலும்புகளை நீ சேர்ப்பீராக சுவாமி. ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஏங்கி கொண்டிருக்கிற, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற கற்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். வீடு வாங்க வேண்டும், நிலம் விற்க வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்களை உதவி செய்வீராக. இந்த மாதம் பிரயாணம் செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கிறவர்களுக்கு கூடவே துணையாக இருப்பீராக சுவாமி. திருமண நாள் பிறந்த நாள் காணும் அன்பர்களை விசேஷமாக ஆசீர்வதிப்பீராக ராஜாமுக்கு தோத்திரம். கர்த்தாவே, ஆவிக்குரிய வாழ்வு இன்னும் உம்மை தேட வேண்டும், அதிகாலை எழும்ப வேண்டும். அதிகாலை எழும்ப முடியாமல் இருக்கிற தடைகளை நொறுக்குகிறோம் இயேசுவின் நாமத்தில். சந்தோஷமாக எழும்ப வைப்பீராக. வேதம் வாசிப்பது, உம்மை தேடுவது, செபிப்பது, துதிப்பது அவர்களுக்கு ஆனந்தமாக ஆக்கி தருவீராக சுவாமி. உமக்கு தோத்திரம். இன்னும் வைராக்கியமாக உம்மை பிடித்துக்கொள்ளும் கிருபை கிடைக்கட்டும் ஐயா. ஆவியின் கனிகளை வெளிப்படுத்தி உம்முடைய நாம மகிமைக்காக வாழும் கிருபை தருவீராக. உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவருடைய வாழ்வில், அந்த தனிப்பட்ட வாழ்வில், குடும்பத்தில் மாபெரும் அற்புதம் அதிசயத்தை காண வைப்பீராக. நீர் அதிசயங்களை காண செய்கிற என்று சொன்னீர் அல்லவா ஆண்டவரே, எமக்கு தோத்திரம். நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் அல்லவா, யாருக்கு செய்வீர்? எங்களுக்கு செய்யுங்கள் கர்த்தாவே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், இந்த செய்தியை மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களுக்கு விசேஷமாக ஆசீர்வதிப்பீராக சுவாமி. நிறைத்து கொடுப்பீராக சுவாமி. உம்முடைய கிருபைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. உம்முடைய கிருபை மூடிக்கொள்ளட்டும் கர்த்தாவே, உம்முடைய அன்பு மூடிக்கொள்ளட்டும் ஐயா. நீ கேட்கிறவைகளை எல்லாம், நீ வேண்டியவைகளை எல்லாம் உனக்கு செய்வேன் என்று உம்முடைய வார்த்தையின்படி நீ செய்து நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் எடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.